அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமெரிக்காவினுடைய ஆட்சி மாற்றம், குறிப்பாக ஆரம்பத்தில் டொனால்ட் ட்ரம்ப், பிறகு ஜோ பைடன், மீண்டும் பார்த்தோம்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பிட செல்வாக்கு சொல்வது மிகப்பெரிய விடயமாக இருக்கிறது. குறிப்பாக ஜோ பைடனுக்கு முன்னால் அதற்கு முற்பட்ட காலப்பகுதியில் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி செய்த காலத்தில் பார்த்தோம்னு சொன்னால் பல நடவடிக்கைகளை இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனத்துக்கு எதிராகவும் வந்துட்டு மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக இஸ்ரேலுடைய தலைநகரமாக ஜெருசலத்தை அதை வந்துட்டு அறிவித்து போட்டு தன்னுடைய அமெரிக்காவினுடைய தூதரகத்தையும் ஜெருசலத்துக்கு மாற்றினவராக அந்த டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்துட்டு இருந்தார். ஆனாலும் இவர் ஆட்சி கவிழ்ப்பின் பிற்பாடு ஆட்சிக்கு வந்த ஜோ பைடனும் இதே போக்கையும் இதைவிட ஒரு சில கடுமையான நடவடிக்கைகளையும் கையாண்டார். குறிப்பாக கடந்த நானூற்றி எழுபத்தி ரெண்டு நாட்களாக இடம்பெற்ற அந்த யுத்தம் அதற்குரிய அடிப்படை காரணமாக இருந்தவர் கூட ஜோ பைடன் என்று சொன்னாங்க சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் இஸ்ரேலுக்கு தனது உதவிகளை வந்துட்டு கொடுத்திருந்தார். அதன் பிற்பாடு மீண்டும் ஆட்சிக்கு வந்த டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தோம் என்று சொன்னால் அவர் ஆரம்பத்தில் ஒரு ஒரு சில அமைதிக்கான பேச்சுவார்த்தைகள், அதுபோல அரபு நாடுகளுடன் இணக்கப்பாடுகள்னு சொல்லி ஒரு சில முக்கியமான கொள்கைகளை கையாண்ட போதிலும் பிற்பட்ட காலப்பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் அவர் கூட ஆரம்பத்தில் நிலைப்பாட்டு, அதாவது இஸ்ரேலுடைய தலைநகரத்தை ஜெருசலத்துக்கு மாற்றும் போது எந்த ஒரு ஸ்டாண்டில் இருந்தாரோ ஆப்ரஹாம் அக்கேட் போட்ட மாதிரியே அவர் என்ன சொன்னால் மீண்டும் அதே ஒரு பேட்டர்னை நோக்கி தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு போயிருக்கிறார். ஏனென்று சொன்னால் நேற்றைய தினம் அவர் விடுத்த அந்த அறிவித்தல், குறிப்பாக பலஸ்தீன மக்களை வந்துட்டு ஜோர்டானும் எஜிப்தும் வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால் பொறுப்படுங்கள், இவர்களை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள்னு சொல்லி ஒரு அறிவித்தல வந்துட்டு ஒரு அரைக்கூவல் ஒன்றை அரபு நாடுகளை நோக்கி இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு விடுத்திருந்தார். இதன் பின்னணி உண்மையாக நாங்கள் அலசி ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. குறிப்பாக எங்களுக்கு தெரியும் ஆப்ரஹாம் அக்கேடின் படி அதே போல the great Israel ப்ரொஜெக்ட்னு சொல்ல விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னால் உண்மையிலேயே அவர்கள் பலஸ்தீனத்தை வந்துட்டு முற்றுமுழுதாக தங்களோட கண்ட்ரோலை எடுக்கிறதான் நோக்கமாக கொண்டிருக்கிறாங்களே தவிர அவர்களுக்கு சமாதானம், அதே போல அக்டோபர் செவன் அன்றைக்கு நடந்த அந்த தாக்குதல் மூலமாக நாங்கள் அதுக்கு பழி தீர்க்கிறோம்னு சொல்லி வந்து உண்மையான நோக்கம் இல்லை. அவர்களுக்கு தங்களுடைய மூன்றாம் கோயில்னு சொல்லப்படக்கூடிய சோலமன் டெம்பிள் வந்துட்டு கட்டுறதா உண்மையான நோக்கமாக இருக்குது. இதன் அடிப்படையில் தான் அவர்கள் அனைத்து ப்ரொஜெக்டையும் வந்துட்டு செய்து கொண்டிருந்தார்கள். இது ஒரு தற்காலிக ஒரு சீஸ் ஃபயர் மாதிரி தான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. குறிப்பாக இந்த யுத்தமானது எத்தனை நாட்கள் இன்னும் சீஸ் ஃபயர் என்று சொல்ல அந்த கண்டிஷனில் இருக்கும் என்று தெரியாது. ஆனாலும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த சீண்டல்களும் அவர் அடிக்கடி கொடுக்கக்கூடிய இந்த சைகைகளும் பார்த்தோம்னு சொன்னால் இந்த விடயம் அனைத்துமே ஏதோ ஒன்றை மையப்படுத்தி தான் போகுது என்பதை தெளிவாக காட்டுகின்றது. உண்மையாகவே இந்த அறிவுறுத்தல், இந்த அறைகூவல் இதானது ஒரு கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். என்னென்னு சொன்னால், பலஸ்தீன மக்கள் என்று சொல்றது அந்த பலஸ்தீனத்துக்குரிய பூர்வ குடிகள். அவர்கள் அவர்கள் அந்த நாட்டை விட்டு செல்ல வேண்டிய அவசியம் ஒன்று அந்த மக்களுக்கு கிடையாது. அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் ஏனைய மக்கள் போல சுதந்திரமாகவும் அதே போல எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. எனவே தான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த அறிவித்தல் என்பது ஆப்ரஹாம் அக்கேட் அதே மாதிரி the great Israel ப்ரொஜெக்டுக்குரிய ஒரு தொடக்கமாகவும் அல்லது வந்துட்டு ஒரு கண்டினியூவான அந்த ப்ரொசஸாகவும் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். எனவே தான் இது தொடர்பான அடுத்த ஒரு விரிவான வீடியோவில் நாங்கள் விஷயத்தை வந்து பார்த்துக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.